பொதுவாக lyca ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ சில படங்கள் பயங்கர சொதப்பலாயிட்டு இருக்கு. எதுல தான் அந்த ரிலீஸ் தேதியில். இது அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்து அந்த பஞ்சாயத்து இருக்குது. டூ பாயிண்ட் ஓ காலத்துக்கு அப்படி தான் ரிலீஸ் எப்போன்னு அவங்க சொல்லாமல் மண்டகாய விட்டாங்க. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களை சொல்லலாம். ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் படம். இந்த படமும் எப்போதான் ரிலீஸு அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் நிலவிட்டு இருந்துச்சு. ஆயுத பூஜைக்கு நாங்கள், தீபாவளிக்கு நாங்கள், முன்னாடி வருதாங்க, பின்னாடி வருதாங்க. ஒரு வழியாக ஆயுத பூஜைக்கு அக்டோபர் பத்து ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் கூட சில நாட்களுக்கு முன்னாடி இந்த படம் வந்து போஸ்ட்போன் ஆகுது சில விஷயங்கள் காரணமாக. அதில் வந்து அதாவது என்ன பார்த்தீங்கன்னா சில துறைகளில் வந்து என்ஓசி கிடைக்கல, ஸோ லேட்டாக போகுது அப்படிங்கிற மாதிரியான வதந்திகள்லாம் கிளம்புச்சு. ஆனாலும் கூட அவங்க ஆயுத பூஜைக்கு வரோம் அப்படிங்கிறத வந்து அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க திரும்ப திரும்ப. இப்போ அதே மாதிரி தான் நம்ம அஜித்தோட vidaamuyarchi அந்த படத்துக்கு வந்த பிரச்சனைகளை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. பிரச்சனைகள் வெளியிருந்து வந்தால் பரவாயில்ல, அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஸோ இப்போ இந்த லட்சணத்தில் இந்த படத்தோட ரிலீஸ் தேதி எப்போ அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோட காத்திருந்தாங்க. குறிப்பாக அஜித் ரசிகர்கள்லாம் ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. படம் ஷூட்டிங் நடக்குதா இல்லையா, ஷூட்டிங் முடிஞ்சிச்சா இல்லையா, அஜித் அடுத்த படத்துக்கு வந்துட்டாரு, இப்போ என்னதான் நிலவரம் அப்படின்லாம் நினச்சாங்க. இப்போ அஜித் தரப்புலேருந்து பார்க்கும்போது அஜித் கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி அவருடைய ஆசை இந்த vidaamuyarchi படத்தை தீபாவளிக்கு எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதான். ஸோ அதை நோக்கி தான் போனாங்க. ஆனால் magizh thirumeni அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக எடுப்பார், அப்புறம் வந்து ரீஷூட் பண்ணுவார். இது மாதிரி ஏகப்பட்ட பஞ்சாயத்தால் தீபாவளிக்கு வரது வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்னாங்க. குட் பேட் அகலி பொங்கலுக்கு வரப்போகுது, அப்போ விடாமுயற்சியை நவம்பரில் தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்லாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அஜித் தரப்புலேருந்து என்ன ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படின்னா, எப்படி இருந்தாலும் நவம்பரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸில் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணால் தீபாவளிக்கு கூட கொண்டு வந்துடலாமே. ஏன்னா நவம்பர்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி அப்படிங்கும்போது நவம்பருக்கும் அக்டோபர் முப்பத்தி ஒன்று பெரிய வித்தியாசமே இல்லை. ஸோ கொஞ்சம் தம் கட்டினா தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணால் ஃபேன்ஸு மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுவாங்க, வசூலும் அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அஜித் சொல்லிக்கிறான். ஸோ இதை கேட்ட lyca ப்ரொடக்ஷன்ஸும் magizh thirumeniயும் எப்படியாவது இந்த vidaamuyarchi படத்தை தீபாவளிக்கே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற அந்த முனைப்பில் இறங்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே தீபாவளிக்கு நான்கைந்து படங்கள் இருக்குது. சிவகார்த்திகேயனோட அமரன், அப்புறம் பிளட்டி பெக்கர்ஸ், ஜெயம் ரவியோட வந்து பிரதர்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன சின்ன படங்கள்லாம் இருக்குது. பட் vidaamuyarchi ரிலீஸ் அப்படின்னா நிச்சயமாக இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதா அறிவிக்கப்பட்ட சில படங்கள் பின்வாங்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. ஸோ யாரெல்லாம் vidaamuyarchi படம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.